இப்போ வந்து நான் அங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வவுனியாவில் பட்டணிச்சூர் பாலம் இருக்குது தானே, முஸ்லீம் ஸ்கூலுக்கு முன்னுக்கு இந்த மேம்பாலம், அதெல்லாம் நிற்கிறேன். ஏன்னு சொன்னால் வவுனியாவில் தாழமுக்கத்துக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அந்த ட்ரெஸ்லிங்கன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். அந்த மலை மணல் மலை மணல் மலைன்னு சொல்லுவோம், அது வந்து கொட்டி கொண்டிருக்கு. ஹெல்மெட் நானே காட்டின்னு சொன்னேன், இந்தா மேலே தூக்கி கொண்டிருக்கு. அப்படி வவுனியா ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்க எப்படின்னு சொல்லி. இதான் வந்து அந்த பட்டாணிச்சூர் பாலம். இதில் ஏதோ உடஞ்சி கிடக்கு, பயமாக கிடக்கு. இன்றைய தான் ஏறுறேன். இவ்வளோ காலம் வவுனியாவில் இருக்கிறேன், நான் இன்றைய தான் பாரன். நடுங்குது எனக்கு சரியா. அந்த குளிரில் குளிரில் நடுங்கையில் பயத்தில் நடுங்குது. என்ன இப்படியே பாருங்க இங்கே. அது வந்து முஸ்லீம் மகாவித்யாலயம். அதில் தெரியுது வவுனியா ஹெல்த் கேர். அப்புறம் நடுவில் போய் காட்டுறேன் அப்படியே. இதில் வந்து பாருங்கள், நான் நினைக்கிறேன் பட்டாணிச்சூர். பட்டாணிச்சூரில் வந்து பாருங்கள், இது மன்னார் மன்னார் போகிற பக்கம், மற்ற பக்கம் டவுன் பக்கத்தை காட்டுறேன். இது மன்னார் பக்கம். அந்த தொங்கலில் பாருங்கள், அந்த அந்த இடத்துல பாருங்கள், நுவரெலியா மாதிரி பனி கொட்டி போயிருக்கு எப்படின்னு சொல்லி. ஆனால் ஆட்கள் போகிறாங்க. தண்ணி துளி எப்படி விழுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த என்னென்னு சொல்கிறது, அந்த ஒரு ஸ்ப்ரேல அடிக்க கொட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது தண்ணி துளி அந்த விழுகிறது. அதை ரெஸ்லிங்கன்னு சொல்கிறேன் நான் நினைக்கிறேன். கொட்டி கொண்டு இருக்குது. மணல் மனை மணல் மலைன்னு சொல்லிவினோம். இங்கே பைக்கில் அம்மா அப்பா போயினோம். நான் வந்து நான் வவுனியால் என்ன மாதிரியான நிலவரம் மட்டும் காட்டுறேன்னு சொன்னால் அப்படி நிலவரம் எப்படி இருக்கு. நுவரெலியாவே தோத்துரும் போல அப்படி இருக்கு. இது வவுனியாவா என்ற கேள்வி வருது இல்லை. இது வந்து இங்கால குருமங்காட்டு பக்கம், குருமங்காட்டு காளி கோயில் அந்த மாதிரி இது இந்த இதான் வந்து குருமங்காட்டு காளி கோயில் அந்த பக்கம். இங்காலையும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வவுனியா தான், நுவரெலியா இல்லை. எப்படி கண்டு பாருங்க. அப்படியே சூம் பண்ணுறேன். அப்படியே இங்கால இடங்களை காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி. ஃபுல்லாகவே அப்படி பனி புகார் தான், மலையோட சேர்ந்த ஒரு கொள்ளியோட சேர்ந்த. என்னடாப்பா இது வவுனியா? எனக்கு உண்மையாக வீடியோ எடுக்கிறேன்னா வவுனியாவில் நிற்கிற ஃபீலே இல்லை. ஏன்னாடா இது மாதிரி நுவரெலியா மாதிரி இருக்குது, அந்த மாதிரியான ஒரு ஃபீலாக இருக்குது. சும்மா எப்படி சொல்கிறதா, அது சொல்லவே முடியலை. இப்படியே போய் பார்ப்போம். டவுன், வவுனியா குளம், எங்களோட வவுனியா மணிக்கூட்டு கோபுரம், அந்த இடமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்டா அவ்வளோத்துக்கு அந்த வெதர் சேஞ்ச், அதாவது வந்து தாளமுக்கத்தின் சைடு எஃபெக்ட் தான் இந்த வவுனியாவில் காட்டுது. அப்படியே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த படி வந்து அவ்வளோ உயரமண்டா பாருங்க. இங்கே இப்படி இறங்கி அதில் வந்து இங்கே திருப்பி இப்படி இறங்கி பிறகு இப்படி இறங்கி இப்படி இறங்கணும். அவ்வளோ இடத்துலான் இருக்குது. இது வந்து முஸ்லீம் மகாவித்யாலய கிரவுண்ட், ஸ்கூலில் கிரவுண்ட். இன்றைக்கு பைக்கில் எந்த பைக்கெலாம் வந்து நான் சும்மா அப்படி ஓடி திருவோமண்டு எந்தெந்த இடங்களை பார்ப்போம்ண்டு. இதில் வந்து பாருங்கள், அது எப்படி அந்த மழைத்துளி விழுதுன்னு காட்டுறேன். இங்கே இப்படி ஒரு சின்ன துளி தான் விழுது. இதுக்குள்ள நினைஞ்சிங்களோ அடுத்த கதையே இல்லை. தடிமன் தும்மல் எல்லாத்துக்கும் நூறு வீதம் உத்தரவாதம். இது வந்து எங்களோட குருமங்காட்டு சந்தி. குருமங்காட்டு சந்தியில் பாருங்க அப்படின்னு சொல்லி இதில் கொஞ்சம் அந்த இது மழை வந்து கொஞ்சம் பெய்கிற மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இதில் குருமங்காட்டு சந்தியில் வந்து பாருங்கள், எங்களோட அதாவது பட்டாணிச்சியை தாண்டி வரைக்கும் இங்கால கொஞ்சம் மழை கூட்டிட்டு நான் இரண்டே தான் தாளமுக்கம் கடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படியே பாருங்க வழியால் காட்டுறேன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எங்களோட பொப்ஜால் ஐஸ்கிரீமுக்கு முன்னுக்கு அந்த குருமங்காடு தாண்டி வரைக்குள்ள இதுலேயுமே வந்து கொஞ்சம் மழை பிளத்திருக்குது. ஆனால் அப்படியும் இந்த தாளமுகத்தின் நிலவரம் வந்து கூட கரையோரம், அதாவது திருகோணமலை, காத்தான்குடி, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் அந்த பக்கம்தான் கூடவே இருக்கும். இதில் எல்லாம் வந்து சேஃபே இல்லை. இந்த கரண்ட் வேறு முன்னுக்கே வருது, தொட்டா மீனுங்க முருக்கா. அப்படி நான் வேறிங் தான் இங்கே எல்லா இடமுமே இருக்குது ஃபுல்லாகவே. இதில் வந்து வவுனியா பஸ் ஸ்டாண்டில் பாருங்க, நிறைய பேர் டூர் இடங்களுக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். பொது போக்குவரத்து மட்டும் இல்லைன்னு சொன்னால் ஆக்கள் நிலைமையே கஷ்டம் எல்லாருமே எங்கேயும் போகிறது. இந்த பொது போக்குவரத்துகள், அதாவது என்ன சொல்கிறது, எஸ்எல்டிபி, அதாவது ஸ்ரீலங்கா அந்த கவர்மெண்ட் பஸ் இல்லாட்டிக்கு ப்ரைவேட் பஸ், இது எதுவுமே இல்லாட்டிக்கு ஆக்கள் எல்லாருமே போகிறது அவ்வளோ கஷ்டப்பட்டு பாருங்கள். எவ்வளோ பஸ் இதில் ஓடிக்கொண்டிருக்கு. இப்போ காரில் இருக்கிறார்கள் போவாங்க, இல்லாதவங்களுக்கு இதான் ஒரே வழி. இதுவும் இல்லைன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பேர் பஸ்ஸுக்கு நிற்கணும் கிட்டத்தட்ட வேறு வேறு இடங்களுக்கு போகிறதுக்கு. இப்போ தாளமுக்கம் பண்ணுறதால இதான் வந்து வவுனியாவோட என்ன சொல்கிறது ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட். இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டினதும் மிக நல்ல விஷயம். முதல்ல இதுக்கு நிறைய எதிர்ப்பு தெரிவித்தவங்க இப்போ இந்த இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறதால வந்து பாருங்கள் எவ்வளோ பஸ் நிப்பாட்டக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே இது வவுனியாவுக்கு ஒரு பெரிய விஷயம். இது எங்களோட வவுனியா கோட்ஸுக்கிட்ட பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த மரங்கள் எல்லாமே மூடி அதுக்குள்ளே அந்த பனி மூடி இருக்கிறது எல்லாமே பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குது, நல்ல இதாக இருக்குது பாருங்கள். ஆனாலுமே மழை பெஞ்சாலும் தாழமுக்கம் வந்தாலும் சனம் குறையில்லை, எல்லாருமே தெரியணும். ஆனால் குளிரும் ஒரு பக்கம் போட்டு விளாசி கொண்டு இருக்குது. குளிரண்டா நுவரெலியா தான், அடுத்த கதையே இல்லை, அப்படி குளிராக தான் இருக்குது. ஆனாலுமே வேறு வழி இல்லை, வேலைக்கு போகிறார்கள், வேலைக்கு அவசர அலுவலர்கள், மருத்துவ தேவைகளுக்கு போகிறார்கள் எல்லாமே போய்கொண்டு தான் இருக்கணும். இதில் வந்து இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது இந்த குளம், அதாவது வவுனியா குளம் தெரிஞ்சால் நுவரெலியாவோட கம்பேர் பண்ணி பாருங்கள், அப்படி இருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பண்ண அப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னு சொன்னால். ஏனென்றால் பாருங்கள், அப்படி வவுனியா குளத்தை நுவரெலியா மாதிரி இருக்குது. அந்த லேக் இருக்குதா நுவரெலியா லேக் டவுனில், அந்த லேக்கு கிட்ட பனி மூடி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நான் சூம் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு சொல்லி. அந்த மரங்களோட சேர்த்து அந்த மாடு வருதுல்ல அந்த இடம் அப்படியே பாருங்க. இங்கே அங்கெல்லாம் பூந்தோட்டம், அப்படியே இங்கெல்லாம் மாமடு, அந்த ஏரியாலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஊஃப், அந்த பக்கம் தெரியவே இல்லை, அப்படி இருக்குது. மழை இல்லை, அந்த சின்ன சின்ன துளியாக விழுந்து இருக்கு. இது கோயிலுக்குள்ள பக்கம். இப்போ வந்து நான் நிற்கிற இடம் வந்து எங்களோட இலிப்பேடி சந்தியில் நிற்கிறேன். இது வந்து தர்மலிங்கம் ரோட். அப்படியே வந்து இங்கால காட்டுறேன் பாருங்க. இதில் வந்து தெரிகிறது எங்களோட மில் ரோட். மில் ரோட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட பசா ஸ்ட்ரீட்டில் நிற்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. க்ரௌடு நல்ல க்ரௌடாக இருக்குது. அப்படியே மழை ஒரு பக்கம் லைட்டாக தூரிட்டு இருக்குது, குளிர் ஒரு பக்கம் இருக்குது. அப்படியே ஆக்களும் அவங்க அவங்களோட வேலையை பார்த்து போய் கொண்டிருக்கணும் பாருங்கள். அப்படியே சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இது எங்களோட வவுனியா மணிக்கட்டு குறத்துக்கிட்ட நிற்கிறேன். பாருங்கள் எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. டைம் வந்து ஒழுங்காக காட்டுது, இல்லை பத்து நிமிஷம் லேட்டாக காட்டுது. இதில் இந்த பைக் நிற்கிது. நீங்கள் யோசிப்பீங்கடா இவன் போகிறான் ஒரு பாலடைஞ்ச பங்களா கண்டு. இது பாலடைஞ்ச பங்களா இல்லை, என்னோட பழைய பஸ் ஸ்டாண்டில் அந்த ஜேபி அவங்க இருப்பினம் அந்த இடம். நிலைமை கவலைக்கிடம் இந்த இடம். இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து இது வந்து எங்களோட குருமங்காட்டுக்கு போகிற அந்த பேங்குகள் அதுகள் இருக்கிற ரோட். இப்படியே வந்து பார்த்தா எங்கால எங்களோட மணிக்கட்டு கோபுரம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வவுனியா போலீஸ் ஸ்டேஷன் தெரியுது பாருங்க. அதில் இதில் வந்து தெரிகிறது வவுனியா கந்தசுவாமி கோயிலில் கோபுரம். இதில் வந்து பாருங்கன்னா கொஞ்ச நேரம் டைம் லேப்ஸ்லையும் அப்படியே நார்மல் வீடியோவையும் விடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வவுனியா என்ன மாதிரி இந்த பிஸியாக இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. அப்படியே நார்மலாக பிடிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இதில் வந்து நான் இப்போ போகிற இடம் வந்து எங்களோட பழைய பஸ் ஸ்டாண்ட். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். பழைய பஸ் ஸ்டாண்ட் எப்படி மாறி எவ்வளோ வடிவாக பார்க்கிங் வசதிகளோட எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி. இது நான் எங்களோட பழைய பஸ் ஸ்டாண்ட் அந்த மேல் கட்டிடத்தால் நடந்து போகிறேன். இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் எவ்வளோ ஒரு பிஸியான கடைகள், எவ்வளோ பிஸியான ஆட்கள் வர இடமா இதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்ட் எடுத்தோடனே இந்த இடமே அப்படியே ஓஞ்சி போயிட்டுது. மேலே வந்து ஒரு புறா நிற்கிது. அதில் கிட்டத்தட்ட நூறு புறாக்கு மேலே நின்று மழைக்கு நினைஞ்சு நிற்க, எங்கேயும் போய் ஒளிஞ்சு நிற்காம. இந்த குப்பைகளை வந்து குப்பை கூடைக்கு போடாமல் பாருங்கள், பஸ் ஸ்டாண்ட் இதில் போட்டுக்கிறாங்க. நாயெல்லாம் சாப்பிட்டு சொப்பினம் சாப்பிடுது நாய் எல்லாமே. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வசந்த் தியேட்டரை காட்டுற பாருங்கள், விஜய் ரசிகர்கள் என்ன செஞ்சுக்கணும்னு சொல்லி அப்படியே சும்மா போடுறோம் பாருங்கள். அப்பா எத்தனை போஸ்டர் விஜய் ரசிகர்கள், வேறு லெவல். நான் யாருக்குமே ஃபேன் இல்லை, பட் எல்லா படமும் பார்ப்பேன். இந்த மழை துளி விளையக்குள்ளே அப்படி இந்த கோயிலில் கோபுரம் வடிவாக இருக்குது, சிந்தாமணி பிள்ளையார் கோயில். அப்படியே பாருங்கள் இந்த பைக் எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. இந்த மலைக்கு சும்மா மஞ்சள் கலரில் செமையாக இருக்குது. இது வந்து எங்களோட வவுனியா ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த மழை துளி விளையக்குள்ளுடைய நுவரெலியா எங்களோட ஓஹியா மாதிரி இருக்குது. ஓகே, நான் இப்படி வெளிக்கிட போகிறேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க வவுனியா எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபோனு ஆஃபாக போகுது, மலைக்குள்ள அப்படி நினைஞ்சிட்டேன்னு வீட்டை போக போகிறேன். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திப்போம். உண்மையாகவே வவுனியா அந்த ஒரு மலைநாடு மாதிரி குளிரோடு இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் குளிரும் கரைச்சலாக தான் இருக்குது, பட் பரவாயில்லை. ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன்.